Siragadikka Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரோகிணி அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி எப்படியாவது அண்ணாமலை அங்கே வரவாரு, உஷாராக இரு, கண்ணில் படாத மாதிரி இருக்கணும்னால சொல்லிட்டு கால் பண்ணணும்னு சொல்லி ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் ரோகிணியோட அம்மா ஃபோனை எடுக்காமல் இருப்பாங்க. இன்னொரு பக்கம் முத்து அண்ணாமலைக்காக டிஃபன் கொடுக்க வருவாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக கிருஷியும் கிருஷியோட பாட்டி ரெண்டு பேரையுமே பார்த்துடுவாங்க. என்ன கிருஷியோட பாட்டி, நீங்கள் அங்கேருந்து வந்துட்டீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஆமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. என் பொண்ணு இங்கேயே வந்துட்டா, நாங்களும் இங்கேயே வந்துட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் கிருஷ்க்கு வந்து சாக்லேட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வரேன்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. கரெக்டாக ரோகிணி என்னம்மா ஒரு ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டியான்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. நான் வந்து முத்துவை பார்த்தேன், முத்து என்ன பார்த்துட்டான், போச்சு அவ்வளோதான், என் வாழ்க்கை போச்சு, முடிஞ்சு போச்சு நல்லன்றாங்க. என்னடி நான் என்ன பண்ணட்டும், எப்பயும் போல் கிருஷை விட வந்தேன், அங்கே முத்து பார்த்தா அதுக்கு நான் என்ன பண்ணட்டும், என் பொண்ணு இங்கே வந்துட்டா நாங்களும் இங்கே வந்துட்டோம்னு சொன்னோம், இதில் என்ன இருக்குன்றாங்க. இதே சாக்கா வச்சு அடிக்கடி அடிக்கடி வந்து முத்து வந்து கிருஷை பார்ப்பான், இப்போ தான் எல்லா பிரச்சனையும் ஓஞ்சதுன்னு நினச்சிட்டு இருந்தா மறுபடியும் புது பிரச்சனையை நீ கிளப்பி விட்டுட்டியா, போதும் நிறுத்த ரோகிணின்னு சொல்லி ரோகிணியோட அம்மா ரொம்பவே கோவப்பட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. இப்போ ரோகிணி என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலையே, நம்ம முத்துக்கு வேறு ஏதாவது பிரச்சனை கொடுத்தாதான் கிருஷ் பக்கம் போகாது இருப்பான்னு சொல்லி ரோகிணி முடிவு பண்ணுறாங்க. அதோடு இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.